அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையில் அரைச்சி வைக்கிற அளவுக்கு நீங்கள் மருதாணி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும் நீ எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற கேஷ் பாக்ஸில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்கும். கூட ரெண்டு மூன்று மருதாணி இலை மட்டும் நீங்கள் சேர்த்து வச்சுடுங்க. இதை நீங்கள் செய்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் நல்லா வரவு இருக்கும். இது வந்து தொடர்ந்து நான் பல பதிவில் சொல்லியிருக்கிறேன். வியாழக்கிழமை மருதாணி பறித்து நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து சுவாமிக்கு வழிபாடு செய்யும்போது, அதாவது நீங்கள் பஞ்சமி பஞ்சமி இல்லாட்டா கூட நமக்கு வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றோம் பார்த்தீங்களா, அந்த அதே போல் வந்து நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். எல்லோரும் நம்ம எதற்காக வழிபாடு செய்வோம்? ஒரு நல்ல ஒரு வருமானமோ இல்லை நல்ல உடல் ஆரோக்கியம் வேண்டும், இதற்காக தான் ஒவ்வொரு வேண்டுதலும் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். அதற்காக தான் வழிபாடு செய்வோம். அது நமக்கு அப்படியே நமக்கு கிடைக்கும். அந்த பிரபஞ்சம் நமக்கு சீக்கிரமாக அது நடத்தி வைக்கும். ரொம்ப பாசிட்டிவிட்டி கொடுக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.